Hi and hello மக்களே, இன்றைக்கி நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, நம்ம எல்லோருக்குமே ஃபேவரட் கார்டான முத்தமிழ் கடவுள் முருகனை பற்றி ஒரு செய்தி தான். இன்னைக்கு இப்போது, அதாவது 7/7/2025 திங்கட்கிழமையான இன்னைக்கு நம்ம தமிழ் கடவுள், நம்ம முப்பாட்டன் முருகன் அவருடைய அறுபடை வீடுகளில் இரண்டாம் படை வீடான திருச்செந்தூர் முருகன் கோவிலில் தற்பொழுது குடமுழுக்கு நடைபெறுதுங்க. பல அரசியல் நகர்வுகள், பல சர்ச்சைகள், இதற்கு நடுவில் 16 வருடங்களுக்கு பிறகு குடமுழுக்கு தமிழில் நடைபெறுது. யாருக்கெல்லாம் தமிழில் குடமுழுக்கு பண்ணுறது ரொம்ப பிடிச்சிருக்கு? கீழே கமெண்ட் பண்ணுங்கள். யாரெல்லாம் எந்த மொழியில் நடந்தால் என்ன, எங்கள் முருகனுக்கு குடமுழுக்கு நடந்தால் போதும் அப்படின்னு நினைக்கிறீங்க, அதையும் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். பொதுவாக நமது முருகன் இந்து மித்தாலஜி வழியாக இந்தியா, இலங்கை, சிங்கப்பூர், மலேசியா போன்ற நாடுகள் மட்டும் இல்லாமல் உலகம் முழுவதும் வழிபடப்படுறாருங்கிறது நமக்கு எல்லாருக்கும் தெரியும். அவருடைய சாயல்கள் இன்னும் சில மதங்களில் இருக்கிறது உங்களுக்கு தெரியுமா? சில மதங்கள் இல்லைங்க, பல மதங்கள் இருக்குது. உதாரணமாக மார்ஸ் மற்றும் ஆரிஸ், இவங்க ரோம் மற்றும் கிரேக்க மித்தாலஜியில் வர இரு போர் கடவுள்கள். இவங்களுக்கும் நம்ம முருகனுக்கும் நிறைய ஒற்றுமை இருக்குதுங்க. அதில் ஒரு சிலது இவர்களும் வேலோட தான் காட்சியளிக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் பொதுவாக இவர்களுக்கு இடையே இருக்கிற ஒரு பெரிய ஒத்துமை என்னன்னா மார்ஸ், அதாவது செவ்வாய் தாங்க. கிரேக் மித்தாலஜியில் வரும் கடவுள் ஆரிஸ் என்ற வார்த்தை மார்ஸ் அப்படிங்கிற வார்த்தையிலேருந்து மருவி வந்ததாங்க. அப்புறம் ரோம் கடவுள் மார்ஸ் என்பது செவ்வாயின் நேரடியான பேராகவே இருக்குது. நம்ம முத்தமிழ் கடவுளுக்கு இன்னொரு பேரும் இருக்குங்க, அதுதான் காட் ஆஃப் வார். ஆமாங்க, ஆரிஸ் மற்றும் மார்ஸ் கூட காட் ஆஃப் வார் தான். சில ஒற்றுமை இருக்குங்க, அதை பற்றி இன்னொரு நாள் பார்ப்போம். நம்ம முருகன் எந்த ஊரில் இருந்தாலும், என்ன பேரில் இருந்தாலும், எந்த உருவத்தில் இருந்தாலும் முத்தமிழ் எங்கள் சொத்து, முருகன் தான் என்றும் கெத்து. வெற்றிவேல் வீரவேல். Until then, bye from P2H.